வணக்கம், நான் விஷ்ணுபிரியா. இன்னைக்கு நாம பார்க்க போறது இந்த வல்லின ரகரம் இதோட உச்சரிப்பு பற்றி தான். ஏற்கனவே நாம மயங்கொலி சொற்கள் அப்படிங்கிற தலைப்புல இடையின ரகரத்தையும் வல்லின ரகரத்தையும் எப்படி உச்சரிக்கணும் அப்படிங்கிறத பார்த்துட்டோம். இந்த காணொளியில நம்ம பார்க்க போறது இந்த வல்லின ரகரத்தை எந்தெந்த இடத்துல எப்படி எப்படி உச்சரிக்கணும், இதுல நாம செய்யற பிழைகள் என்னென்ன அப்படிங்கிறது தான். இந்த வல்லின ரகரம் தனியா வரும்போது ஒரு விதமாகவும் அதோடைய ஒற்று இர் கூட சேர்ந்து வரும்போது இன்னொரு விதமாகவும் உச்சரிக்கப்படும். இந்த சந்தேகத்தை நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அதற்கு ஒரு விடையாதான் இந்த காணொலியை நான் பதிவிடுறேன். முதல்ல நாம இந்த இடையின ரகரத்தையும் வல்லின ரகரத்தையும் எப்படி உச்சரிக்கணும், என்ன வேறுபாடு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். இந்த இடையின ரகரத்தை உச்சரிக்கணும் அப்படின்னா நம்முடைய மேலண்ணத்தின் முன்பகுதியை நாவின் நுனியால தொட்டு உச்சரிக்கணும். அன்னம் அல்லது மேலண்ணம் அப்படின்னா நம்ம வாயோட மேல் பகுதி. மேலண்ணத்தின் முன்பகுதி அப்படின்னா நம்மளோட மேல பல் இருக்குது இல்லையா, அதோடைய உட்பகுதி. அந்த இடத்துல நாவின் நுனியால் தொட்டு உச்சரித்தா இந்த இடையின ரகரம் வந்துடும். தொட்டு உச்சரிக்கணும்னு சொல்றோம், ஆனா ஒரு அதிர்வோட தான் உச்சரிக்கும். மற்ற எழுத்துக்கள் மாதிரி இல்லாம அதிர் ஒலி தான் இந்த ரகரமும் ரகரமும். எல்லாரும் உச்சரித்து பாருங்க. ர ர. இந்த இடையின ரகரத்துக்கு எடுத்துக்காட்டு மரம் மரம். அடுத்தது வல்லின ரகரம். இதை எப்படி உச்சரிக்கணும் அப்படின்னு பார்க்கலாம். பொதுவா சொல்லப்படுறது என்னன்னா, இந்த வல்லின ரகரத்தை உச்சரிக்கிறதுக்கு மேலண்ணத்தின் நடுப்பகுதியை தொடணும், நாவை கொண்டு மேலண்ணத்தின் நடுப்பகுதியை தொடணும் அப்படின்னு சொல்லுவாங்க. நடுப்பகுதியை தொடணும் அப்படின்னா நாக்கு இப்படி வளைய வேண்டியிருக்கும். நாம டன் நகரம் இருக்குது இல்லையா, மூன்று சுழிகள் கொண்டது, அந்த நகரத்தையும் வருடல் லகரத்தையும் உச்சரிக்கிறதுக்கு எப்படி நாவை மடக்கி உச்சரிப்போமோ அது மாதிரி உச்சரிக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவோம். ஆனா அந்த அளவுக்கு நம்ம நாவை வளைத்தோம் அப்படின்னா அது ழகரமாக மாறிடும், கிட்டத்தட்ட ழகரம் மாதிரி வந்துடும். அதனால நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்ம ஏற்கனவே ரகரத்துக்கு உச்சரித்தோம் இல்லையா, அதே மாதிரி தான். ஆனா இடையின ரகரத்துக்கு மாதிரி இல்லாம இன்னும் கொஞ்சம் அழுத்தி உச்சரிக்கணும். அழுத்தி உச்சரிக்கும் போது நா கொஞ்சம் மடங்கும் இல்லையா, நாக்கு கொஞ்சம் மடங்கும். அந்த மாதிரி மடங்கி அப்படி உச்சரிக்கும் போதுதான் இந்த வல்லின ரகரம் வரும். இப்ப பாருங்க, இதுல நாக்கோட நுனி எப்படி இருக்கு, இதுல எப்படி இருக்கு பாருங்க. கொஞ்சம் அழுத்தம் கொடுத்து உச்சரித்தா இந்த ரகரம் வந்துடும். எல்லாரும் உச்சரித்து பாருங்க. ர ர ர. இதே நம்ம நாவை வளைத்து நடு அன்னத்தை தொட்டோம் அப்படின்னா ழ ழ அப்படியே ஆயிடும். சரி, இதுக்கு எடுத்துக்காட்டு மரம் மரம், இது மரம், இது மரம். இந்த மரம் என்ன அப்படின்னா ஒரு தாவரம் இல்லையா? மிகவும் வளர்ந்த தாவரம், அதை மரம்னு சொல்லுவோம். இந்த மரம் எதை குறிக்குது அப்படின்னா வீரம். இப்போ நமக்கு ரகரத்தோட உச்சரிப்பு தெளிவா தெரிஞ்சிருச்சு. இந்த ரகரம் எந்த ஒரு சொல்லுக்கும் முதல் எழுத்தா வராது. இந்த ரகரம் தனியாக, அதாவது இந்த ஒற்று கூட சேராம இல்ல இந்த இன்னுக்கு அடுத்ததா இல்லாம எந்த இடத்துல வந்தாலும் ர, ரா, ரி, ரி இந்த மாதிரி உச்சரிப்போட தான் வரும். எடுத்துக்காட்டா மரம், அறம், மறதி, சிறப்பு இந்த மாதிரி அழுத்தத்தோட உச்சரிக்கணும், அவ்வளவுதான். சரி, இப்போ அந்த ரகரம் அதோடைய ஒற்று, அதாவது இரு கூட சேர்ந்து ஒரு சொல்லில் வருது. இதை நாம எப்படி உச்சரிக்கணும்? இர்ற, இர்ற இப்படித்தான் உச்சரிக்கணும்னு நினைப்போம் இல்லையா? ஆனா இதை நம்ம இற்ற, இற்ற இப்படித்தான் உச்சரிக்கணும். எதனால அப்படின்னா நம்ம முன்னோர்கள் நம்மளோட தமிழ் மொழியில இர்ற இந்த மாதிரி எந்த ஒரு ஒலி அமைப்பையும் சேர்க்கல. நம்ம தமிழ் இலக்கணத்துல இந்த ரகரம் இருக்குது இல்லையா, இந்த ரகரம் முன்னாடி இதுடைய ஒற்று இர் சேர்ந்து எந்த ஒரு சொல்லும் வராது அப்படின்னு இலக்கணமே இருக்குது. எதனால இப்படி இருக்கும் அப்படின்னா அதிர் ஒலிகள் அதோட ஒற்று கூட சேர்ந்து வரும்போது அதை ஒலிக்கிறதுக்கு மிகவும் கடினமா இருக்கும். அது இயல்பாக சொல்லும் ஒரு சொல்லா இருக்காது. இர்ற அப்படின்னு வரும்போது அதை நம்ம கடினப்பட்டு உச்சரிக்க வேண்டியிருக்கும். அந்த ஒலி அமைப்பு தேவையில்லை அப்படின்னு நினைச்சிருக்கலாம். அதனால இப்படி வல்லின ரகரமும் அதோடைய மெய்யும் சேர்ந்து வருவதற்கு வேறு ஒரு ஒலி அமைப்பை அவங்க கொடுத்திருக்கலாம். இதுதான் காரணம் அப்படின்னு நான் சொல்ல வரல, ஆனா இதுதான் காரணமா இருக்கக்கூடும். ஏன்னா இந்த ரகரமும் இந்த ரகரமும் அதிர் ஒலிகள், அதிர் ஒலிகள் அதோடைய மெய் கூட சேர்ந்து வந்தா ஒலிப்பதற்கு கடினமா இருக்கு. ஆனா இந்த ரகரம் அதோடைய மெய் கூட சேர்ந்து வரலாம் அப்படின்னு இலக்கணம் இருக்கிறதுனால இதுக்கு வேற ஒரு ஒலிப்பு முறையை வைத்திருக்கலாம். சரி, இப்போ நம்ம பார்க்க போறோம் இந்த இர்ரும் ராவும் சேர்ந்து வரும்போது எப்படி உச்சரிக்கணும்? ட, இற்ற இந்த மாதிரி தான் உச்சரிக்கணும். எடுத்துக்காட்டா இந்த இடத்துல ரகரமும் அதோடைய மெய்யும் ஒற்றும் சேர்ந்து வருது. இது நம்ம காரு அப்படின்னு உச்சரிக்க கூடாது. இது என்ன? காற்று, காற்று. சிலர் எப்படி உச்சரிப்பாங்க அப்படின்னா காற்று, காற்று அப்படின்னு உச்சரிப்பாங்க. நானே பல இடங்கள்ல காற்று அப்படின்னு தான் உச்சரிப்பேன். ஏன்னா இது ரகரம், நல்லா அழுத்தி உச்சரிக்கணும். அப்போ இந்த இடத்துலயும் நம்ம அழுத்தமா காற்று அப்படின்னு தானே உச்சரிக்கணும் அப்படின்னு நினைப்பேன். ஆனா அது தவறு. எதனால அப்படின்னா நம்ம அழுத்தமா இட் அப்படின்னு சொல்லும் போது அந்த இடத்துல நம்ம இந்த டகரம் இருக்குது இல்லையா, அதை உச்சரிச்சிடறோம். அப்போ காற்று அப்படின்னு வர வேண்டியது காற்று அல்லது காற்று இந்த மாதிரி ஆயிடுது. இது தவறு. ஆங்கிலத்துல சிட்டிங், கட்டிங் இந்த மாதிரிலாம் சொற்கள் இருக்குது இல்லையா, இதுல வர்ற இந்த உச்சரிப்பு ட ட இந்த உச்சரிப்பு தான் இந்த காற்று, பற்று இந்த மாதிரி சொற்கள்ல வரும். அவ்வளவுதான். அடுத்து நம்ம பார்க்க போறது இந்த வல்லின ரகரம் அதோடைய இணை எழுத்து இன் கூட சேர்ந்து வரும்போது, இன்னுக்கு அடுத்ததா வரும்போது எப்படி உச்சரிக்கப்படணும் அப்படிங்கிறத பார்க்க போறோம். அது என்ன இன எழுத்து, இன எழுத்துனா என்ன அப்படின்னு பார்க்கலாமா? முதல்ல வல்லின எழுத்துக்கள் ஒவ்வொன்றுத்துக்கும் மெல்லினங்கள் இணை எழுத்தா இருக்கும். க, ச, ட, த, ப, ர இது எல்லாத்துக்குமே மெல்லின எழுத்துக்கள் இணை எழுத்துக்களா இருக்கும். காவுக்கு ஞ, சாவுக்கு ஞ, டாவுக்கு ந, தாவுக்கு ந, பாவுக்கு மா, ராவுக்கு ந. இதைத்தான் இணை எழுத்துக்கள்னு சொல்லுவாங்க. நம்ம மெய் எழுத்துக்கள் வரிசையை பார்த்தோம் அப்படின்னா இந்த இணை எழுத்துக்கள் எல்லாம் சேர்ந்து வரும் பாருங்களேன். காக்கு பக்கத்துல ஞா இருக்கும், சாக்கு பக்கத்துல ஞா இருக்கும். இந்த மாதிரி ஒவ்வொன்றும் அது அதுக்கு பக்கத்துல இருக்கும். அதே மாதிரி இந்த இணை எழுத்துக்கள் அடிப்படையாக கொண்டுதான் இத தன்னகரம் அப்படின்னும் இத ரன்னகரம் அப்படின்னு சொல்றாங்க. இந்த இணை எழுத்துக்கள் அப்பப்போ சேர்ந்து வரும். எந்த மாதிரி வரும் அப்படின்னா, இந்த மெல்லின எழுத்து இருக்குது இல்லையா, இந்த மெல்லின மெய்யும் வல்லின உயிர்மெய்யும் சேர்ந்து வரும். மெல்லின மெய் முதல்லையும் வல்லின உயிர்மெய் அதுக்கு அடுத்ததாகவும் வரும். இந்த மாதிரி வரும்போது என்ன ஆகும் அப்படின்னா, இந்த வல்லின எழுத்துக்கள் கொஞ்சம் மென்மையாகவும் ஒலிக்கும். பாருங்களேன், இந்த சொல்லுல க அப்படிங்கிற இந்த வல்லின உயிர்மெய் எதுக்கு அடுத்ததா வந்திருக்குது? அதோடைய இனவெழுத்து இங், இன மெய்யெழுத்தா இருக்கணும். இங் இதுக்கு அடுத்ததா வந்திருக்குது. இப்போ இந்த இடத்துல அது எப்படி உச்சரிக்கப்படுதுன்னு பார்ப்போம். தங்கம், தங்கம். இதை யாரும் தங்கம் அப்படின்னு சொல்ல மாட்டோம் இல்லையா? இந்த எழுத்து ஒரு வல்லின எழுத்து. இது நம்ம எப்படி உச்சரிக்கணும்? க அப்படின்னு அழுத்தமா உச்சரிக்கணும். ஆனா அதோடைய இனவெழுத்து பக்கத்துல அது வந்ததுனால அது கொஞ்சம் மென்மையாவும் அதிர்வோடையும் உச்சரிக்கப்படும். பாருங்க, தங்கம், அந்த க க அப்படின்னு ஆகுது. பாருங்க, தங்கம், பஞ்சம், ச ஜ அப்படின்னு ஆகுது. பண்டம், ட ட அப்படின்னு ஆகுது. தந்தம், த த அப்படின்னு ஆகுது. இது த, இது த அப்படின்னு ஆகுது பாருங்க, தந்தம். அடுத்து பம்பரம், இது ப, இது ப.
பம்பரம். இதே மாதிரி ரகரமாகிய இந்த வல்லின எழுத்துக்கு முன்னாடி அதுடைய இனவெழுத்து இந்த இன், இந்த மெய்யெழுத்து வரும்போதும் இது கொஞ்சம் மெலிந்து ஒலிக்கும். இதை நம்ம அழுத்தி உச்சரிக்க தேவையில்லை. எடுத்துக்காட்டா இந்த சொல்ல பாருங்க. இது நம்ம எப்படி உச்சரிக்கணும்? கன்று, கன்று, இவ்வளவு போதும். ஆனா நாம என்ன நினைப்போம்? இது ஒரு வல்லின ரகரம் வருகின்ற சொல், இதை நம்ம அழுத்தி உச்சரிக்கணும் அப்படின்னு கன்று அப்படின்னு உச்சரிப்போம். அப்படின்னு என்ன ஆயிடும்? கன்று இல்ல கன்று இந்த மாதிரி உச்சரித்த மாதிரி ஆயிரும். அதனால இது நம்ம மென்மையா, இது அதோடைய இன மென்மை கூட சேர்ந்து வர்றதுனால இது நம்ம மென்மையா கன்று இப்படி உச்சரித்தா போதும். இன்று இந்த மாதிரி உச்சரிப்பு தான் உருவாகும். கன்று, அன்று, அன்றில் இந்த மாதிரி தான் சொல்லணும். இதை நம்ம அழுத்தி அன்றில் இந்த மாதிரி சொல்லணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. சரி, இன்னும் ஒரு முறை நம்ம இந்த எழுத்துக்கள் எல்லாம் எப்படி உச்சரிக்கணும் அப்படிங்கிறத தெளிவா பார்த்துடுவோம். முதல்ல இடையின ரகரம், அது நம்ம மேலெண்ணத்தின் முன்பகுதியில நாவின் நுனியால தொட்டு உச்சரிக்கணும், ர. அதே இது வல்லின ரகரம் அப்படின்னா நாவின் நுனிய நல்லா அழுத்தி அழுத்தி மேலெண்ணத்தின் முன்பகுதியில தொட்டு உச்சரித்தோம், அழுத்தி தொட்டு உச்சரித்தோம் அப்படின்னா வல்லின ரகரம் வந்துடும். ர ர ர. சரி, இப்போ ரகரம் எப்படி உச்சரிக்கணும்னு தெரிஞ்சாச்சு. இந்த ரகரமே அதோடைய மெய்யெழுத்து இர் கூட சேர்ந்து வருது ஒரு சொல்லில் அப்படின்னா அதை நம்ம எப்படி உச்சரிக்கணும்? ட ட அப்படின்னு உச்சரிக்கணும். எடுத்துக்காட்டா காற்று, அவ்வளவுதான். அடுத்து அந்த வல்லின ரகரம் தன்னுடைய இன மென்மை, இனவெழுத்தின் மெய் எழுத்து இருக்குது இல்லையா, அது கூட சேர்ந்து வரும்போது எப்படி உச்சரிக்கணும் அப்படின்னா இன்று இன்று இந்த மாதிரி உச்சரிக்கணும். எடுத்துக்காட்டா கன்று கன்று, அவ்வளவுதான். சரி, இப்போ சில சொற்களை நம்ம உச்சரித்து பார்ப்போம். பறவை, கொற்றவை, சிற்றிடை, தரம். இது இடையின ரகரம், அழுத்திடக்கூடாது. தரம், சிரம், குறிப்பு, அன்று, கொன்றான், வென்றான், அவ்வளவுதான். இந்த மாதிரி நம்ம சில சொற்களை திரும்ப திரும்ப உச்சரித்துட்டு வந்தோம் அப்படின்னா நமக்கு இது பழகிடும். ஒரு சொல்லை பார்த்தா எப்படி உச்சரிக்கணும் அப்படின்னு தெரிஞ்சிடும். இவ்வளவு அழகான நுண்ணிய வேறுபாடு கொண்ட இந்த வல்லின ரகரமும் நம்ம சிறப்பு ரகரம் மாதிரி தமிழுக்கு சிறப்பு தான்.
இவ்வளவு நாளா தவறா உச்சரிச்சிட்டோம் அப்படின்னு யாரும் வருத்தப்படாதீங்க. இனிமே சரியா உச்சரிப்போம். நானும் நிறைய இடங்கள்ல இதை நான் அழுத்தமா உச்சரிச்சது உண்டு. வெற்றி, நன்றி, இந்த மாதிரி அழுத்தி நிறைய இடங்கள்ல உச்சரிச்சிருக்கேன். இதையெல்லாம் நானும் திருத்திக்கிறேன். நம்ம எல்லாரும் இனிமே சரியா உச்சரிப்போம். இந்த காணொளி உங்க எல்லாருக்கும் பயனுள்ளதா இருந்திருக்கும் அப்படின்னு நம்புறேன். அடுத்த காணொளியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.